ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் அறுபத்தொன்னுல பதினெட்டு திருவாரூர். ஆரூர் உறைபவர் எம் செல்வர் என கூறிய தாண்டகவேந்தர் ஆரூர் என்றே அலரா என பாடும் பனிரெண்டாம் திருப்பதிகம் ஒரு அற்புதமான வரிகளோட பாடப்படுகிற பாடல் இது. திருமுறையில் ஆறுல முப்பத்தொன்று, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல இரநூத்தி இருபத்தாறு. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. இடர்கெடுமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீவா ஈண்டொளி சேர்கங்கை சடையா என்றும் சுடரொளியாய் உள் விளங்கும் சோதியே என்றும் தூணிரு சேர்த்திலங்கு தோளாவென்றும் கடல்விடம் துண்டிரண்டு கண்டாவென்றும் தல கலைமான் மறியேந்தும் கையாவென்றும் அடல்விடையாய் ஆரா அமுதே ஆதி என்றும் ஆரூரா என்றே அலரா நில்லே. நெஞ்சே, இப்பிறப்பில் துன்பம் ஒழியும் வகையை நினைந்தியேல் யான் சொல்வதை கேள். மிகுதியான ஒளியுடைய கங்கையை கொண்ட சடைமுடி கொண்ட பிரானே, சுடர் திகழும் சோதியே, தூய்மையான திருநீற்றினை மெய்யில் பூசி விளங்கும் பெருமானே, நஞ்சுண்ட நீலகண்டா, ஆண்மான் கன்றினை கரத்தில் கொண்டு இடப வாகனத்தில் தோற்றமளிக்கும் ஆரா அமுதே, ஆரூரில் மேவும் ஆதிமூர்த்தியே என்று கூறி அலறி நிற்பாயாக. செடியேறு தீவினைகள் தீரும் வண்ணம் சிந்தித்தேன் எஞ்செஞ்சம் திண்ணமாக பொடியேறு திருமேனியுடையா என்றும் புறத்தான் தர நன்று தோள் துணிந்த புனிதாவென்றும் அடியேனை ஆளாக கொண்டே என்று அம்மானே ஆரூரம் அரசே என்றும் கடினாறு பொற்கச்சி கம்பாவென்றும் கற்பகமே என்றென்றி கதரா நில்லே. நெஞ்சமே, தீய வினைகள் அழியும் வண்ணம் ஈசனை உறுதியோடு மனதில் பதித்துக்கொள். திருநீரணிந்த திருமேனியனே, தக்கன் செய்த வேள்வியில் பங்கேற்று குற்றம் புரிந்த வானவர் தலைவனான இந்திரனை தோலை நெரித்த புனிதனே, அடியவனையும் ஆளாக கொண்ட பெருமானே, ஆரூர் மேவும் அரசே, நல்மணம் கமழும் பொழில் சூழிய கச்சிய கச்சியங்கம்பனே, ஆதியே என்று கதர்வாயாக. நிலை பெறுமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்தன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைப்புனல் சேர் செஞ்சடையம் மாதி என்றும் ஆரூரா என்றன்றி அலரா நின்றேன்.
நெஞ்சமே, நாமும் நாம் கொண்ட இப்பிறப்பும் மெய்யென்று அழியும் தன்மை உடையது. நிலை பெற்று உய்ய வேண்டும் என எண்ணுவாயானால் எம்பிரான் உறையும் சிவாலயத்தை நாடேறும் செல் நாடிச் செல். பொழுது புலர்வதன் முன் திரு அலகு கொண்டு தூய்மை செய்து மெழுகு திரு தொண்டு ஆற்றி பூமாலை புனந்தேத்தி புகழ்ந்து பாடு. தலை தாழ்த்தி பன்முறை வணங்கு. பக்தி பெருக்கால் ஆனந்த கூத்தமாடு. சங்கரா போற்றி, வெற்றிமிகு ஈசனே போற்றி என ஏந்தி மகிழு. ஆரூரா என ஓதி அலறினில். மாணிக்க வாசக பெருமான் இப்படி கூறு. ஆமூரா உன் திருவடிக்கு அகம் குழையேன் அன்புருகேன் கேள். பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்தேன் உரையேன் புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மொழிகேன் கூத்தாடேன் கூறுறாரு. புண்ணியமும் நன்னெறியும் ஆவதெல்லாம் நெஞ்சமே கண்டாய் பொருந்தர் கேள். நுண்ணிய வெண்ணூல் கிடந்த மார்பா என்றும் நுந்தாத வெண்டே சுடரே என்றும் நாளும் விண்ணியங்கு தேவர்களும் வேதமும் நான்கும் விரைமலர் மேல் நான்முகனும் மாலும் கூடி என்னறிய திருநாமம் உடையார் வென்று எழிலாரூர் ராவென்றே ஏத்தார் நல்லே. நெஞ்சமே, யான் சொல்வதை கேள். எம்பிரான் தன் மார்பில் நுண்மையான வெண்மை நூலில் முப்புரி நூலை கொண்டவன். நுந்தா வெண்சுடரே விண்ணோரும் மறை நான்கும் மலர்மேல் விளங்கும் நான் முகனும் திருமாலும் போற்றும் புனிதன். என்னறிய திருப்பெயர்களை உடைய பெருமான் எழிலாரூரில் உறையும் அரசன் என கூறி போற்று. அதனால் எவ்விதம் குற்றமும் இல்லை. இழைத்த நாளெல்லாம் கடப்பதென்றால் இரவினோடு நண்பகலும் மேய்த்து வாழ்த்தி பிழைத்ததெல்லாம் பொறுத்தருளசை பெரியோ என்றும் பிஞ்சகனே மெய்நானும் கண்டாய் என்றும் அழைத்தலறி அடியேனும் நரநிறங்க கண்டாய் அணியாரூர் இடம் கொண்ட அழகா என்றும் குழற் சடையெங் கோனார் என்று கூறு நெஞ்சே குற்றமில்லையேன் மேல் நான் கூறினேனே. நெஞ்சமே, இவ்வுடம்புடன் கூடி வாழ்வதற்கு வரையறுக்கப்பட்ட நாட்களில் அளவு மீண்டும் பிறப்பிற்கு வித்தாக நிலையின் கடப்பாதென்றால் இரவும் பகலும் இறைவனை போற்றுவாயாக. அடியேன் செய்த பிழைகள் யாவற்றையும் பொறுத்தருள்வாய் பெருமானே, பிஞ்சகனே, நீலகண்டனே, ஆரூர் உறையும் அரசே, அழகிய சடை கொண்ட அழகா, யான் என்றும் தங்களில் பாதுகாப்பில் உள்ளவன். ஏற்று போற்றி அருள் செய்க. எதிலும் எவ்விதமும் குற்றமில்லை. நீப்பரிய பல்பிறவி நீக்கும் வண்ணம் நினைத்திருந்தேன் காண நெஞ்சு நித்தமாக சேப்பரிய வெல்கொடியேனே என்றும் சிவலோகம் நெறித்தந்த சிவனே என்றும் பூப்பிரியா நான்முகனும் புல்லின் மேலே புண்டரிக் கண்ணானும் போற்றி என்ன தீப்பிழம்பாய் நின்றவனே செல்வம் மல்கும் திருவாரூர் என்றே சிந்தித்தே நெஞ்சே. நெஞ்சமே, நீத்தற்கரிய பிறவித்துயர்களை அகற்றிட வேண்டும் என எண்ணுகிறேன். எனவே நாடோறும் இடவக்கொடி ஏந்தும் இறைவனை, சிவலோக நெறி தந்த சிவனை, நான்முகனை, கருடன் மேல் விளங்கும் திருமாலும் போற்றும்படி நிற்பவனே, செல்வம் பெருகும் திருவாரூரில் மேவும் பெருமானே என்று சிந்திப்பாயாக.
பற்றி நின்ற பாவங்கள் பாற்றல் வேண்டில் பரகதி செல்வதொரு பரிசில் வேண்டில் சுற்ற நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் கொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்று உன்னையெல்லாம் ஒரு தெய்வம் உலகை உண்டோ? புற்றுவர கச்சார்ந்த புனிதாவென்று பொழிலால் ஒரு ராவென்றே போற்றான் இல்லே. நெஞ்சமே, நம்மை பற்றியுள்ள பாவங்கள் தீரவும் பரகதிக்கு செல்லும் பரிசில் வேண்டி சுற்றி நிற்கும் சூழ்வினைகள் வீழ வேண்டில் யான் சொன்னவற்றை கேள். துஞ்சா வண்ணம் எனக்கு உற்றவரும் உறுதுணையும் நீயே ஆவாய். உன்னையல்லால் வேறொரு தெய்வத்தை நினைக்க மாட்டேன். நீயே ஆவாய். உன்னையல்லால் வேறொரு தெய்வத்தை நினைக்க மாட்டேன். அரவினை அறையில் கட்டி வாழும் ஆரூரா என போற்றி வா வாழ்வாயாக. மதித்தருண நெஞ்சமே உஞ்சு போக வழியாது கண்டாய் வானோருக்கெல்லாம் அதிபதியே ஆராவமுதே ஆதி என்றும் அம்மானே ஆரூர் என்றும் ஐயாவென்று துதி செய்தென்றும் மலர் கொண்டு தூவி சூழும் வலம் செய்து தொண்டு பாடி கதிமதி சேர் சென்னியனே காலகால கற்பகமே என்றென்று கதரா நில்லே. நெஞ்சமே, நீ உய்வு பெற உரிய வழியினை கூறுகிறேன் கேள். வானவரின் அதிபதியே ஆராவமுதே ஆதியே ஆரூர் உரையுமே ஐயாவே என்று ஏற்றி போற்றி துதி செய். நறுமலர் கொண்ட மலர் வழிபாடற்று வலம் வந்து திருத்தொண்டர்களை போற்றும் பெருமானை வாழ்த்து முகமாக சந்திரனை சூடிய சடைநாதனை காலகாலா கற்பகமே என்று கசந்துருகி கதிர்வாயாக. பாசத்தை பற்றறுக்கலாகும் நெஞ்சே பரஞ்சோதி பண்டரங்கு பாவநாச தேசத்தொளி விளக்கே தேவதேவே திருவாரூர் திருமூலாட்டானம் என்று நேசத்தை நீ பெருக்கி நேர் நின்றுல்கி நித்தலும் சென்றடிமேல் வீழ்ந்து நின்று ஏசற்று நின்றுமையோரேரென்றும் எம்பெருமான் நின்று ஏத்தாய் நில்லே. நெஞ்சே சிவபெருமானே ஒளிவிளக்கே பாண்டுரங்கம் என்னும் திருக்கூத்து ஏற்றும் பெருமானே பாவங்களையும் தலைவனே தேவதேவே திருவாரூர் மேவும் திருமூலாட்டானனே ஏ என்று போற்றுக. நாடோறும் சிவீசனின் திருவடியை வணங்குக. இன்னன்னம் செய்தால் உலகப்பற்று கெட்டு நற்கதி கிடைக்கும். உலகப்பற்றானது துன்பத்தையும் துயரத்தையும் தரும் தன்மையது. அதனை நீக்கும் வழியே மேற்சொன்ன நல்வழியாம். இந்நிலை பற்றி நில். புலன்கள் ஐந்தால் ஆட்டுண்டு போது போக்கி புறம்புறைய திரியாதே போது நெஞ்சே சலம்கோல் சடைமுடியுடைய தலைவா என்று தக்கன் செய்த பெருவேள்வி தகர்த்தா என்றும் இலங்கையோன் கோன் சிறநெறித்த இறைவா என்றும் எயிலார் உடங்கிய கொண்ட எந்த என்றும் நலம் கொலடியான் தலைமேல் தலை வைத்தா என்றும் நாடேறும் நவின்றதோ நன்மையாம். நெஞ்சமே ஐம்புலன்களை ஆட்கொள்ள பெற்று அவை போன பொழுது பொழுதினை போக்கித் திரியாதே. சிவபெருமானை கங்கை கொண்ட சடைமுடியானை தக்கன் வேள்வியை சிதைத்தவனை ராவணன் முடியை நெரித்தவனை ஆரூர் உரையும் எந்தாய் தங்களின் திருவடியை எளியேன் தலைமையில் வைத்து பன்னலம் தரும் பரம்பொருளே என்று நாடேறும் நவின்று போற்று. இதுவே நன்னெறிக்கு உரிய வழியாகும். திருச்சிற்றம்.